சரவணன் தர தரன்னு மயிலோடைய அப்பாவை சட்டை பிடிச்சி இழுத்து வெளியில் கூட்டு வராரு கடையிலேருந்து. இதை பார்த்தோன்னு வந்துட்டு பாண்டியன் ரொம்ப ஷாக் ஆகுறாங்க. என்னாச்சு, நம்ம இப்போ தானே கடையை விட்டுட்டு போனோம், போயிட்டு வர பத்து நிமிஷத்துக்குள்ளே என்னடா பிரச்சனையாச்சுன்னு தெரியலையே, இந்த சம்மந்தி போய் இப்படி பண்ணிட்டு இருக்கிறானே அப்படின்னு சொல்லிட்டு, டேய் சரவணா கையடுறா சட்டையிலேருந்து அப்படின்னு சொல்கிறாங்க. அப்பா என்ன இந்த ஆள் பண்ணான்னு சொல்லி கேட்டிங்கன்னா நீங்களே இப்படி சொல்ல மாட்டீங்கப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன இருந்தாலும் பரவாயில்ல, வயசுக்குன்னு ஒரு மரியாதை இருக்குல்லடா, இப்படி தான் பண்ணுவியே நீயே, அது நம்ம வீட்டு சம்மந்திடாது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. சம்மந்தி அம்மா சம்மந்தி பொல்லாத சம்மந்தி, இந்த பொண்ணை கல்யாணம் பண்ணதுலேருந்து எனக்கு தலையில் பெரிய பிரச்சனை தானப்பா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. என்னதான் நடந்தது சம்மந்தி, என்னதான் நடந்துச்சு அப்படின்னு சொல்லி சொல்லி கேட்குறாங்க. இல்லை அது வந்து அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்போ பழனி வந்துட்டு கண் கலங்கி கதவு கடையில் நின்றுட்டு இருக்காரு. டேய் பழனி இங்கே வா அப்படின்னு சொல்லி சொல்லி கூப்பிட்றாங்க. பழனி வராரு. என்னாச்சுடா, என்ன பிரச்சனை, இதெல்லாம் வேடிக்கை பார்த்து நின்றுட்டு இருக்கிற, என்னடா பண்ணிட்டு இருக்கிற நீ ஏன் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லை மாமா அது வந்து அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. மாமாவை ஏன் கேட்குறீங்க, இந்த ஆள் பண்ண வேலைக்கே அப்படின்னு சொல்கிறாங்க. என்னதான்டா நடந்தது சொன்னா தாண்டா தெரியும், ஒருத்தர் ஒன்றும் சொல்ல மாட்டேங்கிறாங்க. ஏம்மா இல்லை நீ எதுவும் சொல்லவே மாட்டேங்கிற அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை மாமா அது வந்து அப்படின்னு சொல்லி, என்னடா எல்லாரும் வந்து வந்துட்டு இருக்கீங்க, என்னதான் பிரச்சனை, என்ன என்னதான் பண்ணார் சம்மந்தி அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. எப்பா பழனி மாமா மேலே கை வச்சிட்டாருப்பா அவரு அப்படின்னு சொல்கிறாங்க. எதுக்குடா அப்படின்னு சொல்லிட்டு ஷாக்காக இருக்கிறாங்க. இல்லைப்பா இவர் தேவையில்லாமல் பேசிகிட்டு இருக்காருப்பா, அவரை வந்துட்டு ரொம்ப தரக்குறைவாக நடத்துறாருப்பா, நேற்றே வந்துட்டு நம்ம கடையில் முட்டையை கட்டிக்கிட்டு இருந்தாரு, அப்போவே கீழே போட்டு உடச்சிட்டாரு, அதுக்கு கூட வந்துட்டு நம்ம மாமா கிட்ட தான் வந்து வேலை வாங்க வந்தார், கடைசியாக வந்துட்டு மயில் வந்து நான் தொடச்சிக்கிறேன் அப்படி இப்படின்னு சொல்லி சமாளிச்சா, ஆனால் மறுபடியும் இப்போ வந்து தேவையில்லாமல் வந்துட்டு அவர் வந்துட்டு வேலை செய்ய வந்த எடுபடி மாதிரி தேவையில்லாமல் பேசிட்டு இருக்காருப்பா, பேசுனது கூட பரவாயில்லப்பா, இப்போ வந்துட்டு சட்டுன்னு வேலைக்கு வச்சிருக்கிற ஆள் மாதிரி இவர் கை நீட்டி அடிக்கிறாருப்பா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. என்னங்க சம்மந்தி இதெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கோவப்பட்டு கேட்குறாங்க. ஏங்க அவன் அவர் அவரை வந்துட்டு அவனை வந்து நான் என்னுடைய மாமா மச்சான் மாதிரிலாம் நான் நடத்தவே இல்லை, அவன் என் பையன் மாதிரி நடத்திட்டு இருக்கிறேன் நான். என் பசங்களுக்கு என்ன மரியாதை கொடுக்குறேன்னு எப்படி நடத்துக்கிறேனோ அதே போல தான் அது அவனுக்கும் புரியும். நீங்கள் என்னங்க, நான் என்னமோ நான் எப்படி வேணால் நான் நடத்துவேன், எப்படி வேணால் இருந்துக்கோ, அதெல்லாம் எங்கள் ஃபேமிலி விஷயம், அதை எப்படிங்க நீங்கள் கை நீட்டலாம், எப்படிங்க நீங்கள் வந்து அவங்ககிட்ட கை நீட்டலாம், ஃபஸ்ட்டு மன்னிப்பு கேளுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இதை பார்த்தோன்னா மயிலு ஒரு மாதிரி ஆகிறாங்க. மாமா அவரை போய் மன்னிப்பு கேட்க சொல்கிறீங்க அப்படின்னு மாதிரி சொல்கிறாங்க. ஏய் எல்லாம் உன்னால தான், உன்கிட்ட நான் என்ன சொன்னேன் நான், இவரெல்லாம் நம்ம கடைக்கு வரவே கூடாது, வேலைக்கே வரக்கூடாது, கண்ணிலே படக்கூடாதுன்னு நான் கூட சொன்னேன் இல்லையா, அதை மீறி நான் போய் எங்கள் அப்பாட்ட பேச முடியல, எங்கள் அம்மாட்ட பேச முடியலன்னு சொல்லிட்டு அவரை வர வேண்டாம்னு சொன்னால் நீயே சேர்ந்து கடையில் வந்து நின்றுட்டு இப்போ தேவையில்லாமல் பிரச்சனை பண்ணிட்டு இருக்கிறியே நீயே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கோவப்பட்டு சரவணன் பேசுகிறாங்க. என்னடா சொல்கிற அப்படின்னு சொல்லி கேட்குறப்பா, ஆமாப்பா இந்த ஆள் இந்த கடைக்கு வரப்பவே நான் சொன்னேன் இவரெல்லாம் ஒன்றும் வர வேண்டாம்னு சொல்லிட்டு, குடும்பமே சரியில்லாத குடும்பம், பொய் பித்தலாட்டம், என் தலையெழுத்து இதை இவ்வளவு என் தலையில் கல்யாணம் பண்ணி வச்சிட்டீங்க, என்னடா பண்ணுறதுன்னு சொல்லிட்டு வெளில சொன்னால் வெக்கக்கெடுன்னு சொல்லிட்டு நான் தலையில் போட்டு உட்காந்துட்டு இருக்கேன். அதோட சரி கடையை வீட்டிலேயே வச்சு என்ன மூஞ்சிலேயே பார்க்க முடியல, அவ்வளோ தூரம் கோவம் வரும் எனக்கு, இவளை பார்த்தாவே எரிச்சலாக வரும், ஏன்டா வீட்டுக்கு வரும்னு சொல்லி எனக்கு டெய்லியும் தோணும். சரி கடையிலாவது வந்து நிம்மதியாக இருக்கலாம்னு பார்த்தா இங்கேயும் வந்து அவங்க அப்பா ஒரு பக்கம் இவ ஒரு பக்கம் வந்து நின்றுட்டு இருந்தா நான் எப்படி தான்ப்பா நிம்மதியாக இருக்க முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. என்னடா சொல்கிறேன் எனக்கு ஒன்றும் புரியலையே அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ இங்கே வச்சு எதுவும் பேச வேண்டாம்ப்பா, நம்ம நாலு பேசி பேசிட்டோம்னா எல்லாரும் நம்மளை வேடிக்கை பார்க்குறாங்க, எனக்கு தான் அசிங்கமாக இருக்குது, இவங்களுக்கெல்லாம் என்னப்பா எப்படி வேணா இருப்பாங்க, இவங்களுக்கெல்லாம் என்ன சொல்லுங்க பார்க்கலாம், ஃபஸ்ட்டு இவரை கிளம்பி வீட்டுக்கு போக சொல்லுங்கப்பா, இனிமேல் ஏதாவது இருந்தாலும் மூஞ்சில நான் முழிக்கணும்னு நான் நினைக்கவே இல்லைப்பா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. முடிஞ்சதை இவளையும் சேர்த்து அனுப்பிச்சு விடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ வந்துட்டு அப்பா நீங்கள் கிளம்புங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு மயிலு கோவமாக சொல்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு உடனே வந்துட்டு மனசே இல்லாமல் மயிலோட அப்பாவும் கிளம்பி போகிறாரு. அடுத்த வீட்டுக்கு போகலாம்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு பழனி ப கடையை பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு மயிலை கூட்டிகிட்டு வீட்டுக்கு எல்லாருமே போயிடுறாங்க. அங்கே போனால் என்னடா நடந்தது, என்னடா பிரச்சனை அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்பா இதை இவ இருக்கிறாள் இங்கே ஒருத்தி நிற்கிறா பாருங்க, இவ கல்லூரி மங்கியாட்ட, இவ பண்ணுறதாப்ப இத்தனை வேலையும், இவ படிக்கவே இல்லைப்பா, படிச்சான்னு சொல்லிட்டு பொய் பேசி கல்யாணம் பண்ணாங்க, இந்த விஷயம் உங்களுக்கு தெரியுமா தெரியாதில்லப்பா, இந்த விஷயத்தை நான் கேள்விப்பட்டேன் எப்படி தெரியுமாப்பா இருந்தேன், நானும் என் ஃப்ரெண்டு சாப்பிட்றக்காக ஹோட்டலுக்கு போயிருந்தோம், ஹோட்டலில் சர்வர் வேலை பார்த்துட்டு இருந்தாளுப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. என்னடா சொல்கிற, அவ இது இவதுக்கு அங்கே போய் சர்வர் வேலை பார்த்தா புரியலையே எனக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. அப்பா இவ வேலைக்கு போகிற வேலைக்கு போகிறேன்னு பைய தூக்கிட்டு டெய்லி கிளம்புனால எங்கே வேலைக்கு போனான் தெரியுமா, ஹோட்டலுக்கு தான் வேலைக்கு போயிருந்துக்கிறாப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன மயில் இதெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு கோமதி ரொம்ப கோவமா கேட்குறாங்க. இருங்கம்மா இருங்க, நான் சொல்ல ஃபுல்லாக சொல்லி முடிச்சிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் அங்கே போய் நான் வேலை பார்த்துட்டு இருந்துக்கிறேன். மறைஞ்சு மறைஞ்சு எல்லாத்துக்கும் தலைமறைவா என்னை ஆஃபீஸ் முன்னாடி இறக்கி விட சொன்னா. நானும் கிறுக்க நாட்டை டெய்லியும் கொண்டு போய் கொண்டு போய் ஆஃபீஸுக்கு முன்னாடியே இறக்கி விட்டேன். கரெக்டாக சாயந்தரம் நேரம் கரெக்டாக அந்த இடத்துல வந்து நின்றுட்டு இருந்தா. நானும் கொண்டு வந்து கூட்டிகிட்டு இருந்தேன். அந்த ஆஃபீஸ் தான் நான் வேலை செஞ்சேன்னு நினச்சேன். கடைசியில் ஒரு நாள் நான் சாப்பிட போனேன். அப்போ தான் என் ஃப்ரெண்டோட வச்சு தான் நான் பார்த்தேன். அப்போ தான் தெரிய வந்துச்சு இவ வந்துட்டு ஹோட்டலில் வேலை செய்கிறான்ட்டு. எனக்கு எப்படி தெரியுமாமா இருந்தது. அதுக்கப்புறம் கேட்டதுக்கப்புறம் தான் தெரிஞ்சது சர்டிஃபிகேட் இல்லை அது இதுன்னு ஏதாவது சொன்னா. சரி ஓகே, அப்படி சர்டிஃபிகேட் உங்கள் காலேஜில் தான் இருக்கும், வா போய் வாங்கிட்டு வரலான்ட்டு அங்கே போனோம். அங்கே காலேஜ் வாசல் போகிற வரைக்கும் இவ சொல்லவே இல்லை இவ படிக்காத விஷயத்த. ஒரு மலைக்கு கூட ஹா காலேஜ் பக்கம் ஒதுங்குனதே கிடையாது. ஆனால் ரெண்டு டிகிரி முடிச்சான்னு சொல்லிட்டு கல்யாணம் பண்ணி வச்சுக்கிறாங்க. இது அங்கே காலேஜுக்கு போனதுக்கப்புறம் தான் நல்ல வேலை உள்ளே போய் எல்லாத்துக்கு முன்னாடி அவமானப்படுற மாதிரி சொல்லி தொலைஞ்சா. அதுக்கப்புறம் எனக்கு அப்பவும் மனசு இல்லை. அப்போவே கோவத்தில் கூட்டிகிட்டு போய் எங்கள் வீட்டில் விட்டுட்டு இனிமேல் வீட்டு பக்கம் வந்துடாதன்னு நான் சொல்லிட்டு வந்தேன். அதுக்கப்புறம் வந்துட்டு அடங்கலப்பா. குடும்பமே சேர்ந்து என்ன சொல்லி இந்த பிள்ளையை இவளை நம்ம தலையில் கட்டலான்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் இவ மாசமாக இருக்கான்னு சொல்லிட்டு ஒரு ட்ராமா போட்டாங்க. எனக்கு அப்போவே நம்பிக்கை இல்லை, இது மாதிரி இல்லை ட்ராமா போடாதீங்கன்னு சொல்லி சொன்னதுக்கு சத்தியம் பண்ணிட்டு சொன்னா சரி ஓகே உண்மையாக தான் இருக்கும் போல இருக்கு, முழுசாக நம்பிட்டேன்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு அழுக ஆரம்பிச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் தான் தெரிஞ்சதுப்பா குழந்தையும் பொய்யின்னு சொல்லி சொல்லிட்டு எதை எடுத்தாலும் பொய் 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 இப்படி பொய் பித்தலாட்டம் பேசுகிறவங்க கடையில் கொண்டு வந்து வச்சா எப்படிப்பா இருக்கும் நீ நினச்சி பாருங்க. நம்ம இப்போ வரவு செலவு பண்ணிட்டு குடும்பம் நடத்தி பொழப்பு நடத்திட்டு இருக்கிற இந்த கடையில் வந்து இவங்க வந்து இப்படி வந்து பொய் பேசிட்டு இருந்தால் எப்படி இருக்கும்னு நினச்சி பாருங்க நீங்களே. இப்படி பொய் பேசுகிறவங்க ஏதாவது ரெண்டு நாளைக்கு முன்னாடி வந்துட்டு வீட்டுக்கு ஜாமான் வேணும்னு சொல்லிட்டு கணக்கு கூட எழுதாமல் அவ்வளோ பை வழியே தூக்கிட்டு போனார். கணக்கு கேட்டதுக்கு கணக்கு எழுதியும் வைக்கல, அதுக்கு பணமும் கொடுக்கல. ரெண்டாவது அன்னைக்கு நான் வந்து இவகிட்ட சொல்லிட்டேன், ஆனால் அதுவும் கேட்காம மறுபடியும் அவர் வந்து வந் வந்தது மட்டும் பத்தாமல் என்ன உன்னை வெறுப்பேற்றுற பாருன்னு சொல்லிட்டு இவளே வந்துட்டு இப்போ கடைக்கு வந்துட்டு உட்காந்துட்டு இருக்கிறா. என்னப்பா நடக்குது, இப்படி எல்லாம் பொய் பேசுறவங்க கல்லாலேருந்து பணம் எடுக்க மாட்டாங்களா என்ன, நாளைக்கு ஒரு நாளைக்கு பணத்தை காணாமல் சொல்லி நீங்கள் நிற்பீங்க பாருங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஏன்டா இவ்வளோ நடந்திருக்குது ஏன்டா எதுவுமே சொல்லலை அப்படின்னு சொல்லிட்டு சரவணன் கேட்குறாங்க. கோமதி சட்டை பிடிச்சி, இல்லைம்மா எப்படிம்மா சொல்ல சொல்கிறீங்க, இவ்வளோ நடந்ததுக்கப்புறம் வந்துட்டு எப்படி என்ன சொல்ல சொல்கிறீங்க, வீட்டில் ஆயிரத்தெட்டு பிரச்சனை போயிட்டு இருந்தது, அதோடு சேர்த்து இதையும் டென்ஷனாக உங்கள் தலையில் ஏற்ற வேண்டாம் அப்படிங்கிறக்காக தான் நான் அமைதியாக போயிட்டேன். ஆனால் இதெல்லாம் வந்துட்டு அவங்களாம் யோசிக்கவே இல்லை. அவங்களுக்கு அவங்க காரியம் நடந்தால் போதும், அவங்களுக்கு அவங்களுடைய பிரச்சனை எல்லாம் சால்வ் ஆனால் போதும்னு நினச்சிட்டு தான்ப்பா இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க. இதெல்லாம் கெட்டு மயில், இதுக்கு எனக்கு சம்மந்தமே இல்லை, நான் எத்தனையோ தடவை சொன்னேன் இப்படிலாம் போய் சொல்லி கல்யாணம் பண்ண வேண்டாம்னு சொல்லிட்டு எங்கள் அப்பா எங்கள் அம்மா வந்து கேட்கவே இல்லை, நீங்கள் அவங்களவே கேட்டுக்குங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இரு நிமிஷம் அப்படின்னு சொல்லிட்டு உடனே கோமதி பதட்டமாக கோவமாக அப்படியே வந்துட்டு உடனே வந்து மயிலோடைய அம்மாவுக்கு கால் பண்ணி வீட்டுக்கு வாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்னங்க இப்போ தான் அவரு வந்தார், நான் கடையில் நடந்த விஷயத்தை அதெல்லாம் இருக்கட்டுங்க வீட்டுக்கு வாங்க அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு ஃபோனை வச்சிடறாங்க. என்னன்னு தெரியல, இந்த மயில் என்னத்தை கூத்து பண்ணி வச்சு தொலைஞ்சாலும் என்னத்தை உளறி வச்சாலும் தெரியல, கிளம்புங்க வாயா போலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போகிறாங்க. அங்கே போனதுக்கப்புறம் எதுக்குங்க இப்படி வண்டி வண்டியாக போய் பேசி உங்கள் பொண்ணை கொண்டு வந்து எங்கள் தலையில் கட்டியிருக்கிறீங்க, அப்படி என்னங்க நாங்கள் பாவம் பண்ணோம், இது மட்டும் தானே இன்னும் வேறு ஏதாவது பொய் இருக்குதா மிச்சம் இருக்குதா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்ன சம்மந்தி பேசுகிறீங்க, ச்சே சம்மந்தி நல்லா கூப்பிடாதீங்க, எதுக்குங்க எத்தனை பொய் பேசுறீங்க நீங்கள், எதுக்குங்க படிக்காதவளை படித்தவன்னு சொல்லி கொண்டு வந்து என் பையன் தலையில் கட்டினீங்க, அது மட்டும் இல்லாமல் மாசமே இல்லாமல் மாசமாக இருக்கிறேன்னு சொல்லிட்டு எதுக்குங்க வீட்டுக்கு கூப்பிட்டு வந்தீங்க, இது மட்டும் தானா இல்லை வேறு ஏதாவது பொய்யெல்லாம் என்ன வச்சிருக்கிறீங்களா, அது என்ன காலப்போக்கில் போகிறப்ப தான் தெரியுமா, இல்லை ஒழுங்கா இப்பயே சொல்லிடுங்க, எல்லாம் ஒரே நேரமாக நாங்கள் வந்து கவலைப்பட்டு தீர்த்துறோம், மறுபடியும் வந்துட்டு புதுசு புதுசாக ஏதாவது கொண்டு வந்து பிரச்சனையை பெருசு பண்ணாதீங்க அப்படின்னு சொல்கிறாங்க.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை சம்மந்தி அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்போ வந்துட்டு மீனா மீனா வந்துட்டு அப்போ தான் வந்து வந்திருக்காங்க. மீனா யோசிக்கிறாங்க, இந்த நகை விஷயமெல்லாம் ஏதாவது தெரிஞ்சிருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ வந்துட்டு கேட்குறாங்க ராஜிக்கிட்டே, நகை பற்றி ஏதாவது கேட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு. அதெல்லாம் ஒன்றும் கேட்கல, இந்த பிரச்சனை மட்டும் தான் ஓடிட்டுருக்கு, நிறையா பொய் சொல்லி தான் கல்யாணம் பண்ணியிருப்பாங்க போல இருக்குதுங்க. பா பார்த்தாலும் வந்து மயிலாக்காவை பாவமாக தான் இருக்குது, ஆனாலும் வந்து அவங்க அம்மா இவ்வளோ பொய்யெல்லாம் பேசியிருக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. நீ வேற ராஜி, அவங்க என்ன வேறு ஏதாவது போய் பேசுனாங்களா தெரில, நமக்கு தெரிஞ்ச விஷயம் இது, மாமாவுக்கு தெரிஞ்ச விஷயம் இது, வேறு என்ன விஷயம்னு நமக்கும் தெரியாதுல்ல, கொஞ்சம் நாள் கழிச்சு தான் எல்லாமே தெரிய வரும், நாம் எதுவும் உளறிக்க வேண்டாம், சொல்லிக்கவும் வேண்டாம், விடு, அவங்களே ஏதாவது மேனேஜ் பண்ணிப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஓரமாக நின்றுக்கிறாங்க. அடுத்து வந்துட்டு சரவணன் சொல்கிறாங்க, ஆமாம் இதுக்கு மேலே இவங்களோட வாழ முடியாது, ஒவ்வொரு நேரம் வந்துட்டு பொய் பேசுகிறாளா உண்மையை பேசுகிறாளான்னு எப்படி நம்ப முடியும், உண்மையை பேசுகிறதுங்க விட வாயை திறந்தா பொய் தான் போகும், அப்படி பொய்யா பேசுகிறவகிட்ட என்னம்மா குடும்ப சோழம் நடத்த சொல்கிறீங்க, வாழ்க்கை பூரா வந்துட்டு இவ கூட வந்து என்னால வாழவே முடியாது, தயவு செய்து இப்போயே கூட்டி போக சொல்லிருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இதை பார்த்தோன்னா மயிலோடைய அம்மா செம கோவம் ஆகிட்டு, எப்படிங்க என் பொண்ணை கூட்டு போக முடியும், ஊரறிய தாலி கட்டி தானே கல்யாணம் பண்ணி கூட்டு வந்தீங்க, அப்புறம் கூட்டு போன்னு சொன்னால் என்ன அர்த்தம், பொய் சொன்னது நாங்கள், எந்த தண்டனையாக இருந்தாலும் எங்களுக்கு கொடுங்க, அதை விட்டுட்டு மயில் எதுக்கு தண்டிக்கிறீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. உங்கள் மயில் தானே ஏன் கல்யாணம் ஆனது வந்ததுக்கப்புறம் ஏன் வாய் எங்கே போயிருச்சு, எத்தனை பேட்ச் பேசியிருப்பா, எத்தனை பேசியிருப்பா, ஏன் இதான் என் தம்பிகளுக்கு ரெண்டு பேர்த்துக்கும் பத்து லட்ச ரூபா எங்கள் அப்பா பணம் கொடுத்தப்ப கூட என் பங்கு கேளுன்னு சொல்லி நீங்கள் சொல்லி கொடுத்த அவளும் தானே எங்ககிட்ட கேட்டா, அது மட்டும் இல்லாமல் இந்த எல்லாத்துக்கு முன்னாடி வச்சு தானே கேட்டா, ஏம்மா கேட்டா இல்லம்மா அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாம் ஆமாண்டா கேட்டாடா, பங்கெல்லாம் நல்லா கரெக்டாக தான் கேட்டா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்படி இருக்கிறப்போ நீங்கள் வந்து போய் பேசிட்டு இது பண்ணிட்டு இருந்தீங்க, நாங்களாம் பார்த்துட்டு சும்மா இருக்கணுமா, இங்கே பாருங்கள் நீங்கள் ப பண்ணுறதெல்லாம் சரி கிடையாது, உங்கள் பொண்ணை கூட்டிகிட்டு ஒழுங்காக கிளம்பி போயிட்டே இருங்க, தேவையில்லாமல் பிரச்சனை பண்ணிட்டு இருக்காதீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பாருங்கள் நீங்கள் இதுக்கு மேலே வந்து ஏதாவது பேசிட்டு இருந்தீங்கன்னா பாருங்கள், அவள் இங்கே தான் இருப்பா, என்ன பண்ணாலும் இங்கே தான் இருப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. நான் போய் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுக்கணும்.